இந்த ஃப்ரூட்ஸு இந்த இது வந்து எங்க சின்னம்மானுக்கு ரொம்ப பிடிக்கும் சீத்தாப்பழம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சீத்தாப்பழம் நான் புட்டப்பர்த்தி வந்த புதுசுல இந்த பழத்தை பார்த்தா நினைச்சா அழுகுவேன் எங்க சின்னப்பான்னு நினைச்சா அழுகுவேன் ஆஹ் அவ்வளவு ஆசையா இங்க இருந்து வாங்கிட்டு போவேன் இந்த பழத்தை பார்த்தனால அவ்வளவு நான் அழுகுவத ரொம்ப இந்த இவங்களுக்கு தான் அந்த சொன்னல காசு குடுத்து அனுப்பிட்டு இவங்க தான் அப்ப மதியம் எடுத்தான் பாருங்க ஃப்ரூட்ஸ் இது தான் இவங்க கடைதான் அவங்க வைப்பு அவங்க இங்க இந்த பையன் இங்கே வச்சிருக்காப்புடே ஏன் நைட்டுக்கு என்ன படிப்பாயவா ஏன் இங்கே బీపీ డౌన్ అయిందా అలా నైట్ లో అక్కలు వెళ్ళకు ఉన్నారు కదా పిల్లలు వాళ్ళు కూడా తీసుకొని వెళ్ళవు హాస్పిటల్ కలిసి అక్కడ చూసుకో ముందు వెళ్తూ ఉప్పు కారో డౌన్ అయి ఉంటుంది జాగ్రత్తగా చూస్తే చూడకపోతే అవునా తక్కువ తింటున్నావా ఎక్కువ తినాలి అది లోబీ పై ఉంటది పై అయిపోతే అలా ఉంటుంది కొంచెం ఎక్కువ తిను ఉప్పు కారం దాటి అనుకో ముందు இது தானியங்காய் கட்டி ஒழிச்சுக்கொண்டு தீனு கொஞ்சம் இது மஞ்ச இது ஹெல்த் அதே பிபிட்டு பாவது உடம்பு சரியில்ல அதனால சொல்லிட்டு இருக்கிறேன் அறுக்கலாம் அம்பது ரூபாய் எல்லங்கா போடு உப்புக்கு பாருங்களேன் இருக்குதா ఇల్ల పోరుషం రెండు వేరు ఏంటి మొత్తం పెట్టుకున్నారా సరే సరే ఎంత ఇది కేజీ నూట ఇరవై కాదు ఇది ఇది తెల్లవే కేజీ నూట ఇరవై ఉంట నేను ఏ ఉంట నేను చెవులో పెట్టుకుని అప్పుడు ఫోటో తీసుకుంటాను రెండు కలర్లు చెప్ప

அவங்களுக்கு கொஞ்சம் பண்ணி போட்டுக்கலாம் அப்புறம் டோன் பை கதா ஒரே இவ அவர் கை வாங்குற முப்பது ரூபா கிலோ வாங்குறேன் எவங்க தெரிஞ்சவங்கதான் அதனால பழக்கம் பண்ணி கொடுக்குறாங்க